கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு, அதாவது இது வரைக்கும் கண்டக சனி என்று சொல்லக்கூடிய ஏழாவது இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கின்றார். சரி, இந்த அஷ்டமஸ்தானத்தில் செல்வதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி உங்களுக்கு தாங்க இப்போ வருது. அதுவும் கடகராசிக்கு ஒரு எதிரினே சொல்லலாம் சந்த சனி பகவான். ஏன்னா அது ஒரு புணர்வு தோஷத்தை கொண்டு வருது. சந்திரன் சனி இணைந்தாலே சில பிரச்சனைகள் தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களை தான் வந்து நீ எப்போ தப்பு பண்ணுவ அப்படின்னு பார்த்துட்டே இருப்பார். டக்கு நம்ம கவனமாக இருக்கணும்னு வாங்களே. ஒரு மாஸ்டர்கிட்ட நமக்கு அதுவும் பிடிக்காத மாஸ்டர்னால் என்ன தப்பு செய்வேன்னு பார்த்துட்டே இருப்பார், பிச்சு எடுத்துருவார் இல்லையா? அது மாதிரி சனி பகவானோட விஷயங்கள் என்னென்னா, கொஞ்சம் நேர்மையாக இருந்தாலே அவரே வந்து உங்ககிட்ட வந்து இறங்கி வந்து உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு சனி கிரகம்ங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கறச்ச, கூடுமான வரை யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க, நல்லது செய்யாட்டினாலும் பரவாயில்லைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எட்டாம் இடத்துல வர்றதுனா அந்த எட்டாவது இடம் எந்த இடத்தை குறிக்கக்கூடிய விஷயம்னா அது மாரகஸ்தானம்னு சொல்லுவாங்க, விபத்து ஸ்தானம் சொல்லுவாங்க, மாங்கல்ய ஸ்தானம் சொல்லுவாங்க. இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்லாம் அங்கே இருக்கிறதுனால ஸோ வண்டி வாகனத்தில் போகும்பொழுது மிகவும் கவனமாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, ரொம்ப ரேஷ் டிரைவிங்லாம் வேண்டாம். ஏன்னா சின்ன சின்ன காயங்கள் விபத்துகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்கள் ஜாதகத்தின் மிக சிறப்பாக இருந்தால் ஒழிய இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும். உங்கள் ஜாதகத்திலையும் சனி பகவான் நீச்சம் பெற்று பகை பெற்று இது மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்து இருந்து அந்த சனியோட தசையும் இப்போ வந்திருந்தால் நிச்சயமாக நான் சொன்ன பலன்கள் நடக்குங்க. அதனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஸோ நீங்கள் கூடுமானவரை எல்லா விஷயத்தையும் ஒரு முறைக்கு இரண்டு முறை செக் பண்ணிட்டு வருவது நல்லதுங்க. ஏன்னா தேவையற்ற கெட்ட பெயர் அவமானங்கள்லாம் படக்கூடிய இந்த காலகட்டம். நீங்கள் நல்லதே செய்யணும்னு போனீங்கன்னா கூட அங்கே ஒரு சின்ன குறையை கண்டுபிடிச்சி அதை பெரிய பூதாகரமாக ஆகக்கூடிய விஷயமாகவும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் மிக அருமையாக இருந்தால் இந்த பிரச்சனைகளும் இருக்காது, சரிங்களா? அதனால் ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. சரி, நீங்கள் என்ன செய்யலாம் பரிகாரமாக அப்படின்றத பார்க்கலாங்க. முடிந்தால் திருநள்ளாறு சென்று வாருங்கள். இந்த இப்போ பயிற்சி ஆச்சு இல்லையா, அப்பதையே போய் கும்பிட்டாகணுன்றது அவசியம் இல்லை. அதாவது உங்களுடைய நட்சத்திரம் எது என்று பார்க்கும்பொழுது இப்போ புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரக்காரர்கள் பூசம் இந்த நட்சத்திரத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதுக்குள்ளார உங்கள் நட்சத்திரம் என்னைக்குன்னு சொல்லிட்டு கேலண்டரில் பாருங்கள். அது எந்த மாதமாக இருந்தாலும் பரவாயில்லை. உங்கள் நட்சத்திரத்தன்று நீங்கள் வந்து திருநள்ளாறு சென்று சுவாமியை வழிபட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை அங்கேயே விட்டு விடுங்க. அதே மாதிரி அங்கே போய் குடிக்கிற நான் தண்ணீர் அப்படின்னு அவருக்கு தேவையே சுத்தமாக இருக்க வேண்டியது தான் சனி பகவானுடைய வேலை. அதனால் அங்கே போய் எல்லோரும் குளிச்சுட்டு அழுக்கு பண்ணிட்டு <laughs> வரதை விட அங்கே ரூம்லேயே கூட நீங்கள் குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற அதாவது பிரசாதத்தை வாங்கி கொள்ளாமல் நேரடியாக வீட்டுக்கு வாருங்கள். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். மாதத்திற்கு ஒரு முறை உங்கள் நட்சத்திரம் வரும்பொழுது அந்த ஒரு நாள் போயிட்டு வரலாம். பணம் உங்கள் பொருளாதாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது, என்னால் அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது, ரூம் எடுக்க முடியாது அப்படி இப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு சனி பகவானை உங்கள் நட்சத்திரத்தன்று தரிசித்துட்டு வருவது மிக உத்தமம்ங்க. இது செய்து வாருங்கள். முடிந்தால் ஸ்லோகங்கள்லாம் படிங்க. வாழ்த்துக்கள்.